நாளை மறுநாள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என தகவல். நாளை மறுநாள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை அறிவிக்கப்படும் என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இணைகிறார். வசந்தி, சொல்லுங்க, நாளை மறுநாள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் பகிருங்க.
ரம்யா, அதாவது காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் காரிய கமிட்டி கூட்டமானது நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் தான் நம்ம நீங்க இப்ப சொன்ன மாதிரி காங்கிரஸோடைய தேர்தல் அறிக்கையானது முழுவதுமாக வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே தேர்தலுக்கான தேதியை நேற்றைய தினம் அதிகாரி நமக்கு ராஜீவ்குமார் வந்து நமக்கு அளிச்சிருந்தார். அதை தொடர்ந்து தற்போது தலைவர்கள் பல பேர் வந்து தங்களுடைய பிரச்சாரங்களை வந்து திட்டங்களை வந்து வகுத்து வருகிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து பார்க்கும்போது ஏற்கனவே முதல் அதுவாக பெண்களுக்கான 5 வாக்குறுதி என்கின்றதை அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக அதில் பார்த்தோம் என்றால், அதாவது ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் நிதி உதவி வழங்கப்படும். அதே போல வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் சாவித்ரிபாய் பூலே அப்படின்ற விடுதிகள் அமைக்கப்படும். அதே போல பெண்களுக்கு அரசு, அதே போல மத்திய அரசு வேலைகள்ல 50% ஒதுக்கீடுன்னு பெண்களுக்கு பல அம்சங்கள் நிரம்பிய ஒரு வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து விவசாயிகளுக்கும் 5 வாக்குறுதிகள் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட சட்டம் இயற்றப்படும். அதே போல விவசாயிகள் கடன்களை தள்ளுபடி செய்வது குறித்த ஒரு ஆய்வு குழு நடத்தப்படும் அப்படின்னும், பயிர் பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு 30 நாட்கள் இழைப்பீடுன்னு விவசாயிகளுக்கான ஒரு 5 அதிரடி வாக்குறுதிகளையும் காங்கிரஸ் வழங்கியிருந்தது. அதே போல நேற்றைய தினம் தொழிலாளர் நலன்களுக்கான பல்வேறு வாக்குறுதிகளையும் காங்கிரஸ் தரப்புல இருந்து அளிக்கப்பட்டது. குறிப்பாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து நம்ம அந்த தேர்தல் வேட்பாளர்களை அறிவிப்பதற்கான அந்த நடவடிக்கை ஈடுபடும் போதே ஒரு புறம் தேர்தல் அறிக்கையை வந்து காங்கிரசுடைய தலைமை வந்து முடிவு செய்ததை நம்ம நிறைய செய்திகள் வாயிலாக சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில தற்போது காரிய கமிட்டி கூட்டத்துல இந்த மல்லிகார்ஜுன காங்கிரசுடைய தேசிய தலைவர் கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே, அதே போல ராகுல் காந்தி, சோனியா காந்தி, காங்கிரசுடைய உயர்மட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த கூட்டத்துல கலந்துப்பாங்க. இந்த கூட்டத்துல ஏற்கனவே என்ன மாதிரியான வாக்குறுதிகளை மக்களை வந்து கவரக்கூடிய வாக்குறுதிகளை என்ன கொடுக்கணும், என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்தா நமக்கு நன்பெயர் வரும் அப்படின்ற காங்கிரஸ் பல கட்டங்கள்ல ஆலோசித்து அதன் இறுதி முடிவானது கமிட்டி கூட்டத்துல இறுதியாக இறுதி செய்யப்படும். அதை தொடர்ந்து அவங்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டா இந்த தேர்தல் அறிக்கையானது அந்த கூட்டத்துல வெளியிடுவாங்க. ரம்யா.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி வசந்தி.